நவராத்திரியின் 9ஆம் நாளில் அன்னை சித்திதாத்ரி அல்லது அன்னை சித்திதாத்ரி வழிபடப்படுகிறாள். சித்தி என்றால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி அல்லது தியான திறன் மற்றும் தாத்ரி என்றால் கொடுப்பவர் அல்லது கொடையாளர் என்றும் பொருள். சிவனின் உடலின் ஒரு பக்கம் சித்திதாத்ரி ஆகவே அர்த்தநாரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். 4 கைகளில் ஒரு சக்கரம், சங்கு, கதாயுதம் மற்றும் தாமரை ஆகியவற்றை ஏந்தியபடி முழுமையாக மலர்ந்த தாமரை அல்லது சிங்கத்தின் மீது அன்னை அமர்ந்திருக்கிறாள். பிரபஞ்சம் இருளால் நிரம்பிய ஒரு பெரிய வெற்றிடமாக இருந்த காலத்தில் உலகத்தின் எந்த அறிகுறிகளும் எங்கும் இல்லை. ஆனால் பின்னர் எப்போதும் இருக்கும் தெய்வீக ஒளியின் கதிர் எல்லா இடங்களிலும் பரவி வெற்றிடத்தின் ஒவ்வொரு மூலையையும் ஒளிரச் செய்தது. இந்த ஒளிக்கடல் உருவமற்றது. திடீரென்று அது ஒரு திட்டவட்டமான அளவை எடுக்கத் தொடங்கியது. இறுதியாக ஒரு தெய்வீக பெண்மணியைப் போல தோன்றியது. அவர் வேறு யாருமல்ல, மகாசக்தியே. உயர்ந்த தேவி தோன்றி பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் என்ற மும்மூர்த்திகளை பெற்றெடுத்தார். உலகத்திற்கான தங்கள் கடமைகளை செய்வதில் தங்கள் பாத்திரங்களை புரிந்து கொள்ள மூன்று கடவுள்களையும் சிந்திக்கும்படி அவள் அறிவுறுத்தினாள். மகாசக்தியின் வார்த்தைகளின்படி திரிமூர்த்தி ஒரு கடலின் கரையில் அமர்ந்து பல ஆண்டுகள் தவம் செய்தார். மகிழ்ச்சியடைந்த தேவி சித்திதாத்ரியின் வடிவத்தில் அவர்கள் முன் தோன்றினார். அவள் அவர்களுக்கு மனைவிகளை அளித்தாள். அவள் லட்சுமியை படைத்தாள். சரஸ்வதி மற்றும் பார்வதி அவர்களை முறையே விஷ்ணு, பிரம்மா மற்றும் சிவனுக்கு கொடுத்தாள். உலகங்களை படைப்பவராகவும் படைப்புகளையும் அதன் உயிரினங்களையும் பாதுகாக்கும் பாத்திரத்தை விஷ்ணுவுடனும் உலகங்களை அழிக்கும் பாத்திரத்தை சிவனிடமும் சித்திதாத்ரி ஒப்படைத்தார். அவர்களின் சக்திகள் அந்தந்த மனைவிகளின் வடிவங்களில் இருப்பதாகவும் அவர்கள் தங்கள் பணிகளை செய்ய உதவுவார்கள் என்றும் அவர் அவர்களிடம் கூறுகிறார். தெய்வீக அற்புத சக்திகளையும் அவர்களுக்கு வழங்குவதாகவும் அவை அவர்களின் கடமைகளை செய்ய உதவும் என்றும் தேவி அவர்களுக்கு உறுதியளித்தார். இதைச் சொல்லி அவர்களுக்கு 8 இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை வழங்கினார். அவற்றில் அவை அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாம்பிய, இஷித்வா மற்றும் வஷித்வா என்று பெயரிடப்பட்டன. அனிமா என்றால் ஒருவரின் உடலை ஒரு சிறு துண்டு அளவுக்கு குறைப்பது, மகிமா என்றால் ஒருவரின் உடலை எல்லையற்ற பெரிய அளவிற்கு விரிவுபடுத்துவது, கரிமா என்றால் எல்லையற்ற கனமாக மாறுவது, லகிமா என்றால் எடையற்றதாக மாறுவது, பிராப்தி என்றால் எங்கும் நிறைந்திருப்பது, பிரகாம்பிய என்றால் ஒருவர் விரும்பியதை அடைவது, இஷித்வா என்றால் முழுமையான ஆட்சியை பெறுவது, வஷித்வா என்றால் அனைத்தையும் அடக்கும் சக்தி இருப்பது. சித்திதாத்ரி தேவி திரிமூர்த்திக்கு வழங்கிய 8 உயர்ந்த சித்திகளை தவிர அவர் அவர்களுக்கு 9 பொக்கிஷங்களையும் 10 வகையான இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளையும் அல்லது ஆற்றல்களையும் வழங்கினார். உலகின் சூரிய குடும்பம் 9 கிரகங்களுடன் முழுமையானது. எண்ணற்ற நட்சத்திரங்கள், விண்மீன் திரள்கள், விண்மீன் கூட்டங்களால் நிறைந்திருந்தது. பூமியில் உறுதியான நிலப்பரப்பு உருவாக்கப்பட்டது. இது பரந்த பெருங்கடல்கள், ஏரிகள், ஓடைகள், ஆறுகள் மற்றும் பிற நீர்நிலைகளால் சூழப்பட்டுள்ளது. அனைத்து வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களும் தோன்றி அவற்றுக்கு சரியான வாழ்விடங்கள் வழங்கப்பட்டன. முழு உலகத்தின் படைப்பு இப்போது முழுமையாக முடிந்தது. 14 உலகங்களும் உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டன. மேற்கூறிய உயிரினங்களுக்கு தங்குவதற்கு இடங்களை வழங்கின. அவற்றை அவர்கள் அனைவரும் வீடு என்று அழைத்தனர். நாம் அனைவரும் நவராத்திரி 9ஆம் நாளில் ஆயுதங்கள் மற்றும் கருவிகள், புத்தகங்களை வைத்து அவள் படைத்த அன்னை பார்வதி, அன்னை லட்சுமி, அன்னை சரஸ்வதி சாமி படங்களுக்கு ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை கொண்டாடுகிறோம். மேலும் நாம் அன்னை சித்திதாத்ரியை வணங்கி அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்வோம்.